குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, குரு பகவானுக்குரிய நாள். இன்றைக்கி வந்து நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே. அதையும் நம்ம சாயங்காலம் 6 மணிக்கு மேலே செய்யலாம். செய்யுங்க, நீங்களும் செய்யுங்க. லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதினால் என்ன பயன்? இந்த சேனலை பார்ப்பதினால் என்ன பயன்? லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதினால் நம்ம வீட்டில் வந்து செல்வ கடாட்சகம் எப்பொழுதுமே இருக்கும். குபேரர் வந்து இழந்த செல்வத்தை மீண்டும் பெறுகின்றார். தனதானியம் நவதானியம் அத்தனை செல்வங்களையும் பெறுகின்றார். அதனால் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது மிக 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 நல்லது வியாழக்கிழமை. அதே மாதிரி குரு பகவானுக்குரிய நாள். நாம் குருவாக யாரை நினைக்கிறோமோ, யாரை வேணாலும், அப்பா அம்மா, நம்மளுடைய ஆசான், ராகவேந்திரர், சாய்பாபா, இது பெரியவா, யாரை நீங்கள் குருவாக நினைக்கின்றீரோ, தெய்வத்தையே அவர்களுக்கு வந்தனம் செய்யலாம். அவர்களை நினைவு கூறுகின்ற ஒரு நாள் தான் குரு வியாழக்கிழமை. ஜூலை 31/7/2025 ஜூலை மாதம் வியாழக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள், சப்தமி திதி, காலை 5:50 வரைக்கும். அதற்கு பிறகு காலைன்னு போட்டிருக்கு. சப்தமி திதி, சித்திரை நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம், நயினார்கோயில் சௌந்தரநாயகி, ராமேஸ்வரம் பர்வதவதியம் தலங்களில் ஊஞ்சலில் காட்சியருளும் அருளும் நாள் சிறிய நகசு. இன்றைய சூரிய உதயம் வந்து 5:58, கடகநாளிகை வந்து 3:01, திதி வந்து சப்தமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்று, மேஷ ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு சுக்கிரன் புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய். கன்னி ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நானும் கன்னி ராசி தான். அதே மாதிரி கும்பத்தில் சனி ராகு. மின்னுகின்றதெல்லாம் பொன்னல்ல.
நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 10:45 டு 11:45. கௌரி நல்ல நேரம் 12:15 டு 1:15. மாலை 6:30 டு 7:30. சூலம் வந்து தெற்கு, பரிகாரம் வந்து தைலம், கரணம் வந்து 3 டு 4:30. ராகு காலம் 1:30 டு 3. குளிகன் 9 டு 10:30. யமகண்டம் 6 டு 7:30. சந்திராசிரமம் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திராஷ்டிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேசம் சாதனை, ரிஷபம் சோர்வு, மிதுனம் பரிவு, கடகம் வரவு, சிம்மம் வாழ்வு, கன்னி குழப்பம், துலாம் களிப்பு, விருச்சிகம் பக்தி, தனுசு கவனம், மகரம் லாபம், கும்பம் ஆதாயம், மீனம் சீனம். இன்றைக்கு கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: ரிஷபம், கன்னி, தனுசு, மீனம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்றை கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். என் சேனலை பார்க்குறதுனால இது ஒன்று. இது இன்றைய நாள் எப்படி, இன்று என்ன ஒரு நடக்கின்றது, இன்றைய ராசி பலன் என்ன, இன்றைக்கு யார் கவனமாக இருக்க வேண்டும், யாருக்கு சந்திராஷ்டமம், இதுதான் நம்மளோட இது. சந்திராஷ்டமம் இருக்கிறவங்க வந்து புதிய முயற்சி, நான் தினமுமே அதை தான் சொல்லுவேன், புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். நாளைய விசேஷங்கள். காகித தினம், உலக தாய்ப்பால் தினம். குழந்தைகளுக்கு நம்ம எவ்வளவு சத்தாக நாம் என்ன கொடுத்தாலும் தாய்ப்பால் மாதிரி ஒரு சத்து இல்லை. குறைந்தது ஒரு வருடம் 1.5 வருடமாவது நம்ம கொடுக்கணும் தாய்ப்பால், குழந்தை பெற்ற ஒரு தாய்மார்கள். ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பேரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனா. இப்போ வந்து ஆடி மாதம், ஆடி இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் ஜூலை கடைசி நாள். நாளை ஜூலை வந்து அழகான ஜூலை மாதத்திற்கு நாம் விடை கொடுத்து அழகான ஆகஸ்ட் மாதத்தை வரவேற்போம் நாளைக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமையே ஆகஸ்ட் மாதம் பிறக்கிறதுனால நம்ம எப்போவும் வாங்குறது அரிசி, பருப்பு, கல்லுப்பு, பூ, மஞ்சள். அப்படி இல்லைன்னா வீட்லேயே நம்ம இருக்கிறத வச்சு சாமிக்கு முன்னாடி வச்சு படையல் வைங்க. வச்சு படைச்சிட்டு இது பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை நம்ம நாளைய விசேஷங்கள். நாளைய இன்றைக்கி வந்து சுப நாள்.
துர்காஷ்டமி, பசிராஜன், கருடாழ்வார் ஜெயந்தி, கருட தரிசனம், சுந்தரமூர்த்தி நாயனார் திருதினஸ்பிருக். அதனால் இன்றைக்கு நாளைக்கு வந்து அழகான ஆகஸ்ட் மாதம் பிறக்கப் போகின்றது. அது வெள்ளிக்கிழமையிலேயே வருது. ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு இது. ஆடி 18 வந்து 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து என்ன இது பண்ணலாம்? இன்றைக்கி லக்ஷ்மி குபேர பூஜை. குரு பகவானே சரணம். அனைத்து நலன்களும் அருளும் காரைக்குடி லலிதா முத்துமாரியம்மன். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம ஒரு மூலிகை இது என்ன பார்க்குறோன்னா முடக்கற்றான் கீரை. முடக்கட்டான் கீரையை சாப்பிடும்போது மூட்டு வலி இது இருக்கா, அது தோசையில் கூட போட்டு சாப்பிடுவாங்க, சூப்பாகவும் போட்டு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கு இது ஒரு இது. அதே மாதிரி ஒரு சிறுநீரகம் செய்கின்ற அதை நாம் இது பண்ணுகின்ற பொழுது சுத்தமான இடத்துல நீங்கள் போங்க. அந்த கிருமி தூய நீரில் வந்து நல்லா ஒன் பாத்ரூம்லாம் போயிட்டு வாஷ் பண்ணுனா ரொம்ப ரொம்ப இது. இல்லைன்னா கிருமி தொற்று வரும். அது ஆண்களுக்கு வராது, பெண்களுக்கு தான் வரும். சுத்தமான இடத்துல போங்க. சுத்தமான தண்ணீரை நாம் இது பண்ணி இது செய்யணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே குளிச்சுட்டு விரதம் இருங்க. ரொம்ப விரதம் இருக்காதீங்க. வயதானவர்கள், அதை வந்து வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள்லாம் இருக்காதீங்க. நீங்கள் குளிச்சுட்டு சாப்பிடுங்க. பட்டினத்தார் செய்த அற்புதங்கள். சிவலிங்கமாக மாறிய பட்டினத்தார் கால்தடம் கூவம் திரிபுராந்தர் திருக்கோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இதுதான். இன்றைக்கி வந்து ஆன்மீக இதில் ஆடி மாத ராசி பலன்கள் இருக்குது. ஆடி மாதம்னாவே அம்மனுக்குரியது. உலா வரும் கிரகநிலை ஆடி மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. இந்த மாதம் முழுவதும் கும்பசனி வக்ரம், ஆடி 10 மிதுன சுக்கிரன், ஆடி கன்னி செவ்வாய், ஆடி கடக புதன். ஆடி செவ்வாய், ஆடியில் கன்னியில் செவ்வாய் வந்தால் கவனமாக இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள். ஆடி 1ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை சிம்மத்தில் உள்ள செவ்வாய் கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கின்றார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதாவது குடி போகிறது எல்லாம் இந்த ஆடி மாதத்தில் பண்ண மாட்டாங்க. ஆடி 18 கத்தி கலவரம்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு தான் அதெல்லாம் செய்வாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்னால் முடிந்ததை ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். குளம் காக்கும் குரங்கணி முத்துமாரியம்மன் வந்து மாரியம்மன் தாலாட்டு வந்து பாராயணம் பண்ணுங்க. தூவாலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். குழந்தைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க இந்த வெயில் இதில். அதே மாதிரி மோர், தயிர், குளிர்ச்சியான ஆகாரங்கள், நீர் காய்கறிகளை பயன்படுத்துங்க. தயிர், மோர், ஆரி கூழ், கம்மங்கூழ், தயிர் சாதம், அந்த கோசாப்பழம், அது இது நீர்ச்சத்துள்ள இதை வந்து இது பண்ணுங்கள். காய்கறிகளையும் அதே மாதிரி இந்த மாதம் இது பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப சூடு அதிகமாக இருக்கும். வயிற்றில் நமக்கு அந்த ஒரு கிருமி தொற்று அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னாக்கா பாகற்காய் நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி இருங்க, இன்றைக்கி குரு பகவான் உரிய அந்த நாளில் குரு பகவான் வந்து இருக்கிற நவகிரகங்கள்லேயே ரொம்ப சாந்தமானது. அவர் வந்து நல்லது தான் செய்வார். கெட்டதெல்லாம் ஒரு பர்சன் கூட அவருக்கு பிடிக்காது. சாந்த சுரூபியானவர் அவர். அவருக்குரிய ஒரு இதையும் படிக்கலாமா? குரு காயத்ரி. ஓம் பிருஷபத் பஜாய வித்மகே கிருணியஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். குறைந்தது ஒரு 7 தடவை, 9 தடவை, 11 தடவையாவது ஒரு இதை சொல்லணும். சொன்னால் தான் நமக்கு அது ஒரு நல்ல சித்தி கொடுக்கும், பலன் கொடுக்கும் எந்த ஒரு மந்திரத்தையுமே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. எல்லாரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS விலாக்ஸையும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி சிவன் கோயிலுக்கு போய் தட்சிணாமூர்த்தியார், குரு பகவானாக இருக்க தட்சிணாமூர்த்தி தரிசனம் பண்ணுங்கள். மஞ்சள் கொண்ட கடலை மாலை வாங்கி கொடுத்து, அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேணாம். உங்களுடைய கஷ்டங்கள், கடன்கள் அனைத்தும் தீர வேண்டும். எல்லாரும் மெயினாக கடன் இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய கஷ்டமுமே, எல்லாருடைய விருப்பமுமே. அது நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும்னு மனதார இறைவனை பிரார்த்தனை செய்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.